வக்பு திருத்த சட்டம் வந்த பிறகு வந்து மேற்கு வங்காளத்தில் வந்து மிகப்பெரிய கலவரம் வெடிக்கிறது. இந்த கலவரத்தின் பின்ன பின்னணியில் பங்களாதேஷ் இருப்பதாக வந்து உள்துறை உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியிருந்தார். அப்படி இருக்கும்பொழுது இந்த கலவரம் குறிப்பிட்டு, அதாவது அரசுக்கு எதிராக இருந்த கலவரம் போய் குறிப்பிட்ட டார்கெட்டட் டு இந்துக்களுக்கு எதிராக அவர் வந்து மாறுது. இதுல பெரிய கொடுமை என்னன்னா, சொந்தவரை விட்டு அவர்களுடைய ஏற்கனவே உள்நா உள்ளூர்லேயே அகதிகளாக மாறக்கூடிய நிலைமைக்கு தாக்குதல் ஆளார்கள். பெண்கள் கற்பழிக்கப்படுகிறார்கள், ஆண்கள் அவர்கள் கொடூரமாக தாக்குதல் உட்படுகிறார்கள், வீடுகள் எல்லாமே சூறையாடப்படுகிறது. இப்படி இருக்க மக்கள் வந்து வேறு வழியே இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய மால்டா, முர்ஷிதாபாத்ல மால்டா, அங்கே வந்து அந்த ஒரு பள்ளிக்கூடத்தை தஞ்சம் அடைகிறார்கள். தஞ்சம் அடைந்தவர்களுக்கு அவர்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் எந்த இதுவும் இந்த அரசாங்கம் செய்யவில்லை அப்படின்னு சொல்லிட்டு தேசிய மனித உரிமை ஆணையம் மற்றும் தேசிய மகளிர் ஆணையம் இரண்டு மற்றும் ஆளுநர் சி வி ஆனந்த், அந்த அந்த மேற்கு வங்கத்தின் ஆளுநர், இவங்க மூ மூன்று குழுக்களும் நேராக வந்து அவங்களை சந்திக்கிறாங்க. முற்பட போகும்போது ஆளுநரை சந்திக்க வேண்டாம் என்று அந்த ஆளும் ஆளும் கட்சியான மம்தா பானர்ஜி அரசு வந்து தடுக்கிறாங்க. இருந்தாலும் அவர் என்ன சொல்றாருன்னா வந்து, நான் வெறும் அறிக்கையை படித்து விட்டு உட்கார்ந்துருக்கல, நான் நேரடியாக களத்தில் நின்று சென்றால் தான் மக்களுக்கு வந்து என்ன செய்ய முடியும், அப்ப செய்ய முடியும் அப்படின்னு நினைச்சிட்டு நான் நேரடியாக போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. போறனால அங்கிருந்து ஆளுங்கட்சியினர் வந்து ஏற்கனவே வந்து ஒரு வழக்கமாக கவர்னருக்கு எதிராக கோஷங்கள் எல்லாமே உண்டு. அத்துமீறி செல்வதால் இருந்தால் விபரீதங்கள் நிறையா நடை நடைபெறலாம் அப்படின்னு இருக்கும்போது அதையும் மீறி அவர் சொல்கிறார். சென்ற பிறகு போய் பார்த்த பிறகு சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு விஷயம் இனிமே இந்த மேற்கு வங்கத்தில் நடைபெறாத அளவுக்கு நடைபெறாத அளவுக்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும், அந்த அளவுக்கு கொடூரமான தாக்குதல் நடைபெற்றிருக்குது. அதே மாதிரி தேசிய மனித உரிமை ஆணையத்தின் தலைவர் அலோக் அவர் என்ன சொல்றாருன்னா வந்து, கிட்டத்தட்ட வந்து நாங்கள் ஒவ்வொரு மாவட்ட நீதிமன்றத்திலும் நாங்கள் வந்து மனு கொடுக்க போகிறோம், இந்த அரசை வந்து கலைக்கப்பட வேண்டும், ஜனாதிபதி ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு அந்த அளவுக்கு அவர் அவரும் கூறுகிறார். மகளிர் ஆணையம் என்ன சொல்றாங்க, ஏற்கனவே பெண்கள் மிகப்பெரிய அளவுக்கு வந்து க கற்பழிக்கப்படுகிறார்கள், அவர்கள் மன ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி இந்த மூவரும் இது பண்ணியிருக்காங்க. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த முர்ஷிதாபாத் கலவரம் வரும்பொழுதே நம்ம சொன்னது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த முர்ஷிதாபாத் கலவரம்ங்கிறது ஏதோ ஒரு வக்ஃபு சட்டத்துக்கான ஒரு கலவரம் கிடையாது. அந்த கலவரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, இமிகிரேஷன் பில் இப்ப கொண்டு வந்தாங்க. அந்த இமிகிரேஷன் ஆக்டுக்கு எதிரான ஒரு கலவரம் தான். ஆனா அதை மறைக்கப்பட்டு வக்ஃபு சட்டம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வரப்பட்டதுன்னு நம்ம ஏற்கனவே பாலகோதமன் அவர்கள் இதே செய்திகள் சிந்த நிகழ்ச்சியில சொல்லியிருந்தார். அதே போல அதுக்கு அடுத்ததாகவே நம்ம ஒரு ரெண்டு நாட்களுக்கு இடையிலே நம்ம செய்தித்தாளில் பார்த்த செய்தி என்ன அப்படின்னா, வங்கதேசத்திலிருந்து வந்த ஊடுருவியவர்கள் தான் இந்த கலவரத்துல வந்து பெருமளவுல கலந்து கொண்டார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப எதற்காக இந்த கலவரம் என்பது நமக்கு தெளிவாக நம்ம சொன்னது எப்படி உண்மையாக இருந்தது அப்படிங்கிறதை நம்ம கோடிட்டு நம்ம காமிச்சோம். அப்ப நீங்க இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, இப்படி ஒரு கலவரம் நடந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அந்த மாநிலத்தினுடைய கவர்னர் அங்க உள்ள போய் பார்ப்பதற்கு அனுமதி இல்லை அப்படின்னா நம்ம எங்க இருக்கோம்? நம்ம அப்படின்னு சொல்லி ஒரு மாநில அரசு தடுக்குது அப்படின்னு சொன்னா அந்த மாநில அரசு இனியும் தொடர வேண்டுமா? அப்ப எதை மறைப்பதற்காக இந்த மாநில அரசு அவர் கவர்னர் உள்ள போக கூடாது அப்படின்னு சொல்றாங்க? ஆனா கவர்னர் உள்ளே சென்றதற்கு பிறகுதான் பல உண்மைகள் இங்க வெளிச்சம் போட்டு வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றன. இன்னும் சொல்ல போனா அந்த கேம்ப்ல இருக்கக்கூடிய அந்த ஹிந்து மக்களுடைய கோரிக்கை என்னவா இருக்குன்னா, ஏன் பத்திரிகைக்காரர்கள் இங்க உள்ளே வர அனுமதிக்க மறுக்கிறார்கள்? கவர்னரோட பத்திரிகைக்காரர்களும் வந்திருக்கணும். வந் எப்பயுமே கவர்னர் ஒரு இடத்துல போறாருன்னா அங்க பத்திரிகைக்காரர் வருவது வழக்கம் தானே, ஏன் பத்திரிகைக்காரர்கள் இங்க அனுமதிக்கவில்லை? நாங்க இங்கே கவர்னரிடம் பேசக்கூடிய பேச்சுக்கள் இந்த கோரிக்கைகள் எல்லாம் வெளியில வெளி உலகத்திற்கு தெரிய வேண்டும் அப்படின்னு அவங்க எல்லாரும் அங்க கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அங்க இருக்கக்கூடிய வீடுகள் மேல வெடிகுண்டுகள் எல்லாம் வீசப்பட்டிருக்கின்றன. வீட்டினுடைய பின் கதவுகள் பின்வாசல் வழியாக உள்ள வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. பெண்கள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள். பெரும் அளவில் கொடூரங்கள் அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அங்க ஒரு கட்டத்துல மக்கள் அங்க இருக்க முடியாதுங்க கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மக்கள் பயந்து வெளியில வந்திருக்காங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, சொந்த நாட்டிலேயே இன்னைக்கு அகதிகளாக இருக்கிறார்கள். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான ஹிந்துக்கள் இன்னைக்கு தங்களுடைய வீடுகளை எல்லாம் விட்டுவிட்டு ஒரு அகதிகள் முகாமில் இருக்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி யாராவது பெரிய அளவுல பேசினாங்களான்னு சொல்லுங்க. இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் எல்லாமே மைனாரிட்டிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, மைனாரிட்டிகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட உங்களுக்கு ஒரு கூசாம நாக்குல நரம்பி இல்லாம அநியாயமா பேசுறீங்களே. இன்னைக்கு மெஜாரிட்டியான மக்கள் தங்களோட குடும்பங்களை எல்லாம் விட்டு விட்டு தங்களுடைய வீடுகளை எல்லாம் விட்டு விட்டு அகதிகள் முகாம்ல இருக்காங்களே, அதை பத்தி உங்களால பேச முடியுமா? இன்னைக்கு பேசுனீங்களா யாராச்சும்? இன்னொரு கொடூரமான சூழ்நிலை அவங்க அங்க அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றது என்ன அப்படின்னு சொன்னா, எங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், எங்களுடைய சொந்தக்காரங்க பக்கத்துல இருக்கவங்க கூட எங்களை வந்து பேச அனுமதிக்க மாட்டாங்க, அவங்கள போய் கூட நாங்க பார்க்க முடியாத அளவுக்கு இங்க வந்து ஒரு சிறையில் வச்ச மாதிரிதான் எங்களை வச்சிருக்காங்கன்னா எப்படிப்பட்ட நிலையில இன்னைக்கு வங்கதே அந்த மேற்கு வங்கத்துல இருக்கக்கூடிய இந்துக்களுடைய நிலை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு இன அழிப்பு செஞ்சதுக்கு அப்புறமும் ஹிந்து போபியான்னு சொல்லிட்டு ஏன் இந்த யாரும் எங்கேயும் பேசல? இதே வேற ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா இன்னைக்கு ஹெட்லைன்ல எல்லாம் அதை தானே போட்டிருப்பீங்க. மணிப்பூர் கலவரத்தை பத்தி இங்க இருந்து தமிழ்நாட்டுல கூட்டம் கூட்டமா மேடை மேடையா போய் பேசுனீங்களே, ஏன் இப்போ உங்க இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய மம்தா தானே ஏன் கண்டிச்சு நீங்க பேசல? ஏன் மம்தா பதவி விலகணும் அப்படின்னு ஏன் பேசல? அப்ப இந்த மக்கள் வந்து மனிதர்கள் கிடையாதா? இல்ல இவர்கள் மேல மனிதாபிமானம்ங்கிறது தேவையில்லை அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இந்த கேள்வி எல்லாம் வருது இல்ல. மணிப்பூர் கலவரம் வந்த உடனே மணிப்பூர்ல இருக்கக்கூடிய கலவரத்துக்கு பிரதமர் பதவி விலகணும்னு சொன்னாங்கல்ல.
இதே ஸ்டாலின் இங்க பேசினார்ல. அப்ப நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இன்னைக்கு அதே போல ஒரு கொடூரம் இன்னைக்கு மேற்கு வங்கத்துல நடந்துட்டு இருக்கும் பொழுது ஏன் இன்னைக்கு சரி இன்னைக்கு யா இது வந்து பிஜேபி சொன்ன ஸ்டேட்மெண்ட் கிடையாது. இன்னைக்கு நீங்க ரொம்ப சொல்லக்கூடிய மனித உரிமை அமைப்புக்கு தான் இன்னைக்கு அங்க உள்ள போய் பார்த்துட்டு சொல்லியிருக்கு. இதே தேசிய மகளிர் ஆணையம் தானே இன்னைக்கு அங்க வந்து ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த ரிப்போர்ட்டினுடைய அடிப்படையில நீங்க போய் நீங்க ஒரு குழுவா போவீங்களே, எதுக்கு எடுத்தாலும் உண்மை கண்டறியும் குழு மணிப்பூர்ல போய் பாத்தீங்கல்ல, காங்கிரஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து கிளம்பி போனாங்கல்ல, இந்த கனிமொழியும் போச்சு அங்க இருந்து. இப்ப இந்த அம்மா இங்கிருந்து போயிருக்கணும்ல, போய் இந்துக்களுக்கு அங்க என்ன நடக்குது போய் ஏன் பார்க்க போகல, ஏன் நாங்கெல்லாம் போய் பார்க்கறோம் அப்படின்னு ஏன் நீங்க கிளம்பல? மணிப்பூருக்கு மட்டும் நாங்க போகணும் அப்படின்னு நீங்க துடிச்சிங்களே. அன்னைக்கு பேசினவர்கள் யாரும் ஏன் இன்னைக்கு மம்தா பதவி விலகணும் ஏன் இன்னைக்கு யாரும் எதுவுமே சொல்லல? அப்ப இந்துக்கள் அப்படின்னு சொன்னா உங்க எல்லாருக்குமே ஒரு இரண்டாம் பட்சம். உங்களுடைய ஓட்டுகளுக்காக இந்துக்களுக்கு என்ன இந்த நாட்டுல பெரும்பான்மையான இந்துக்கள் என்ன நடந்தாலும் அதை கேட்பதற்கு இங்க கேட்பார் இல்லை. இப்ப இது எவ்வளவு ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இந்த கலவரத்துக்கு காரணமானவர்கள் யாரு? வங்கதேசத்திலிருந்து ஊடுருவியவர்கள். அப்ப இந்த வங்கதேசத்திலிருந்து வந்து ஊடுருவியவர்கள் தான் இந்த கலவரத்துக்கு காரணம்ன்ற இருக்கக்கூடிய பட்சத்துல இன்னைக்கு மம்தா பானர்ஜியினுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன? பிஎஸ்எஃப், அதாவது பாதுகாப்பு படையினர், பிஎஸ்எஃப், அந்த பாதுகாப்பு படையினரும் பாஜகவினரும் தான் காரணம் அப்படின்னு அந்த அம்மா இப்ப சொல்லுதுன்னா, ஒரு நாட்டை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பாதுகாப்பு படை வீரர்களை கலவரத்துக்கு காரணம்னு ஒரு முதல்வர் சொல்வாரானால் அது தேச துரோகமா இல்லையா? அப்போ ஒரு தேச துரோகியாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் இன்னும் அந்த மேற்கு வங்கத்தினுடைய முதல்வராக இருக்கிறதற்கு தகுதி இருக்கிறதா? முதல்ல இதை எல்லாத்தையும் சரி செய்ய வேண்டும். இந்த கலவரம் மேற்கு வங்கத்தோட நின்று விடாது. இது இப்படியே இன்னைக்கு இருக்கக்கூடிய மத்திய அரசு கண்டு கொள்ளாமல் இருக்க போகிறது அப்படின்னு சொன்னா, மேற்கு வங்கத்துல நடந்த கலவரம் என்பது ஒரு ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த கலவரம்ங்கிறது, இந்த விஷயங்கிறது, இந்த இன அழிப்புங்கிறது நாளை எல்லா மாநிலங்களையும் தொடரும். ஏன்னா இன்னைக்கு ஊடுருவல்காரர்கள் மொத்த பேரும் நீங்க அங்க இருக்காங்க. அப்ப இன்னைக்கு செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, முதல்ல இன்னைக்கு மேற்கு வங்க ஆட்சி என்பது கலைக்கப்பட வேண்டும். இதை காரணம் காட்டியே கலைக்கப்பட வேண்டும். ஒரு தேச துரோகியை நீங்கள் எப்படி ஆட்சியில் இருக்க முடிக்க முடியும்? உடனடியாக இந்த அரசு கலைக்கப்பட வேண்டும். அந்த ஆறு மாதத்திற்காவது தேர்தல் நடத்தக்கூடாது. அந்த ஆறு மாதத்திற்கு உட்பட்ட நேரத்துல இன்னைக்கு கொண்டு வரப்பட்ட இமிகிரேஷன் லா, சிஏஏ லா இவைகள் எல்லாமே வந்து அமல்படுத்தப்பட வேண்டும். சிவியராக அமல்படுத்தப்பட வேண்டும். இதையெல்லாம் அமல்படுத்தி இதெல்லாம் நடைமுறைக்கு வந்து வந்ததுக்கு பிறகு யாரெல்லாம் இல்லீகல் இமிகிரன்ஸோ அவர்களெல்லாம் வெளியேற்றப்பட்ட பின் தான் இங்கே தேர்தல் என்பது ஒன்று நடத்தப்படணும். அப்படி நடத்தப்பட்டாதான் இந்த தேசத்திற்குரியவர்கள் இந்த தேசத்துக்கான ஆட்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஓட்டர்ஸ் அங்கே இருப்பாங்க. அப்பதான் இந்த தேசம் பாதுகாக்கப்படக்கூடிய வகையில உண்மையிலேயே மேற்கு வங்கத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு முதல்வர் என்பது அந்த தேச அந்த அந்த மாநிலத்துக்கு கிடைப்பார்.
இதன் மூலம்தான் தேசம் பாதுகாக்கப்படும். அதனால இது உடனடியாக இந்த அரசு என்பது கலைக்கப்பட வேண்டிய அரசு. மத்திய அரசு உடனடியாக செயல்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. இன்னைக்கு இந்துக்களுடைய இன அழிப்பு என்பது அங்கு நடந்து வருகிறது. இதன் மேலும் மத்திய அரசு வாய்மூடி மௌனமாக இருந்தால் இது தேசத்திற்கு பெரிய ஆபத்தாக விளையும் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை.